ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவர், நான் உங்களின் தோழி. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பூ வந்து பார்க்கறதுக்கு மஞ்சள் கலரில் இருக்கும். அந்த பூவை எனக்கு தெரிஞ்சு மஞ்சள் பூ மஞ்சள் பூன்னு தான் நாங்கள் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே அப்படி தான் மஞ்சள் பூன்னு தான் சொல்லுவாங்க. அதோடைய உண்மையான பெயர், வேறு பெயர்கள், அதோடைய நன்மைகள் தீமைகளை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். நான் சொல்ல போகிறதில்ல, தாரிகாவும் துளிக்காவும் சொல்ல போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸில் நிறைய புது சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் வந்திருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டுமே தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த Iyarkai Amutham channel வந்து உங்களுடைய ஆதரவோட மென்மேலும் வளர்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மறக்காமல் இந்த Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நல்ல நல்ல கண்டென்ட்லாம் எடுத்துகிட்டு வரா இந்த தியானிகா. இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து உடலுக்கு ரத்தத்தை உருவாக்கக்கூடிய நம்ம ஈரல் தான் செய்ய போகிறோம். அதுவும் ஆட்டு ஈரல் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டவ்வை வந்து பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சிடுச்சு. எடுத்து வச்ச கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து இரநூறு கிராமுக்கு ஈரல் வாங்கியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் போட்டு எங்கள் அம்மா செய்வாங்க. பட் ஆனால் நான் வெங்காயம் தக்காளி எதுவுமே யூஸ் பண்ணாமல் சிம்பிளாக செய்கிறேன். ரெண்டு பொருள் இருந்தால் போதும், அதிலே நம்ம வந்து செஞ்சிடலாம். கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். இது வந்து நூற்றி இருபது கிராம் இருக்குது. உப்பு வந்து பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு நான் எப்பவுமே கம்மியாக தான் சேர்ப்பேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுருவோம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளருக்கு அரை டம்ளர் இல்லை, கால் டம்ளரே போதும். ரொம்ப எல்லாம் இல்லைல்ல, அதனால் நான் கால் டம்ளர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஈரல் வெந்திருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஈரல் ஓரளவுக்கு வெந்திருக்கு. நம்ம ஊற்றினோம் இல்லையா, அந்த தண்ணி தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கோம். அதனால் அது கொஞ்சம் சுண்டி வரட்டும். பார்த்திங்கன்னா த இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் தான் எடுத்திருக்கேன், அதை சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதான், ஈரல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு காட்டுறேன். சூப்பராக ஈரல் ரெடி ஆகிடுச்சு. இது கூட ரசம் சாப்பாடு, அந்த சாம்பார் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.
ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ஆட்டு ஈரல் நான் எப்படி செஞ்சுருக்கேன்றதை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தியானிகா. டாடா, பாய் பாய். இந்த Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.